சிவாய குரவே நமஹ. இந்த காணொளியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய விதமான பிரச்சனைகளில் வந்து கடன் பிரச்சனை, வாங்கின கடனை அடைக்க முடியலை, அல்லது தேவையான நேரத்தில் கடன் கிடைக்கலை, கிடைச்ச கடனை திருப்பி சொன்ன தேதிக்கு நம்ம வாக்கு தவறாமல் அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அப்புறம் கடன்காரர்களுடைய கழுத்தப்படி இருக்கிற மாதிரி கடன் கொடுத்தவர்களுடைய ஒரு நெருக்கடி, அது வங்கி கடனாக இருக்கலாம் அல்லது தனிநபர் கடனாக இருக்கலாம், 2 வீலர் கடன், 4 வீலர் கடன், மொபைல் ஃபோனில் இஎம்ஐ, வீட்டுக்கு தேவையான சாமான்களில் இஎம்ஐ, இப்படி எங்கே போனாலும் இஎம்ஐ, கடன் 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 போயிட்டு இருக்கு. வருமானம் அப்படிங்கிறதுல இருந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு 3 மடங்குக்கு அதிகமான இஎம்ஐ கட்டக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் பரிதவிச்சுட்டு வராங்க. சாஸ்திரங்களில் முதல்ல கடன் 2 வகையாக சொல்லப்படுது. ஒன்று பிறவி கடன், இன்னொன்று பிறர்கிட்ட வாங்கக்கூடிய நம்மளுடைய பொருளாதார கடன். இந்த பிறவி கடனாக இருக்கக்கூடிய கடனையும் சரி பண்ணுறதுக்கும், நம்ம அடுத்தவங்கள்ட்ட வாங்கின பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கடனை சரி பண்ணுறதுக்கும், சிலருக்கு வந்து சரீர கடன், சிலருக்கு வந்து நமக்கு வந்து அவங்க பொருள் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்கள உடல் உழைப்பால் நம்ம குடும்பத்துக்கு நிறைய உதவி செஞ்சுருப்பாங்க, அது வந்து சரீரத்தினால் ஏற்பட்ட கடன். இப்படி நிறைய கடன்கள் இருக்குது. கடனில் 1 2 இல்லை, சரீர கடன், அப்புறம் பிறவி கடன், முன்ஜென்ம கடன், மாத்துர் கடன், பித்துர் கடன், இப்படி கடனில் நிறைய வகைகள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது பொருளாதார கடன். இன்றைக்கி நம்ம நிறைய பேருக்கு தேவை. நிறைய நம்ம இந்த கோவில் சம்பந்தப்பட்ட வீடியோலாம் நம்மளுடைய அனுபவங்கள், பிரசன்ன அனுபவங்கள்னு நம்ம பகிர்ந்துக்கிட்டே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் சில பேர் வந்து இந்த மாதிரி எனக்கு கடன் நீங்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் வீடியோ கொடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னது என்னுடைய அடிப்படையில் இந்த கடன் நீங்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பார்ப்போம். முதல்ல கடன் யாருக்கெல்லாம் வருது, அதிகமான கடன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, ஜாதக ரீதியாக என்ன, காரகத்துவம் பெற்ற கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கடனுக்கு முக்கியமான காரகத்துவம் பெற்ற கிரகம், முதல்ல காரகத்துவம் பெற்ற கிரகம் கேது. அதுக்கு அடுத்ததாக கடனுக்கு உண்டான காரக கிரகம் சனி. செவ்வாயும் ஒரு விதத்தில் காரக கிரகமாக, அதாவது 100% கடனுக்கான காரக கிரகம், ஒரு 50% காரக கிரகம், ஒரு 25% காரக கிரகம். முதல்ல 100% காரகத்துவமான கிரகம் கடனுக்கு உண்டான கடன் கொடுக்கக்கூடியது கேது. ஒரு 50% கடனில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது சனி பகவான். ஒரு 25% கடனில் பங்கு வகிக்கக்கூடியது செவ்வாய்.
இப்போ ஜாதக ரீதியாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கெல்லாம் இந்த கடன் இருக்கும்னா, பாவக ரீதியாக பார்க்கும்போது ஆறாம் பாவம் தான் லக்னத்தில் இருந்து, லக்னம் 1, அதேமாரி ஆறாம் பாவமாக வரக்கூடிய பாவகம் கடனை தரக்கூடிய பாவகம், ஆறில் நின்ற கிரகம் அல்லது ஆறாம் பாவாதிபதி. இது போக கேது, சனி, செவ்வாய் இதெல்லாம் முக்கியமாக கடனுக்கான முக்கியமான கார கிரகங்களாக இருக்கு. இப்போ யார் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தினுடைய அதிபதி பலம் வாய்ந்ததாக ஆட்சி உச்சம் பெற்று திக்பலம் பெற்று கேந்திர திரிகோண பலம் பெற்று இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கடன் எப்பவுமே இருக்கும். அவங்க வந்து கடன் அடைக்க அடைக்க புது கடன் வாங்கிட்டே இருப்பாங்க, அவங்களே விரும்பி வாங்குவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை. இல்லைன்னா சூழ்நிலையை கொண்டு போய் அந்த கடனில் உட்கார வைக்கும். ஆறாம் பாவாதிபதி என்ன லக்னமாக இருந்தாலும் ஆறாம் பாவாதிபதி லக்னத்தில் இருந்தால் கடன் இவர்களை தேடி வரும். லக்னாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் இவங்க தேடி போய் கடன் வாங்குவாங்க. அப்புறம் லக்னாதிபதி உச்சம் ஆட்சியாக இருந்தால் இப்படி ஜோதிட ரீதியாக நிறைய பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கும்ப லக்னம் அப்படின்னு வச்சுட்டோம்னா ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் நாலாம் பாவத்தில் உச்சம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இடம் வாகனம் சம்பந்தப்பட்ட கடன் அதிகமாக எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். மீன லக்னமாக இருக்க ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டாம் பாவத்தில் உச்சம் பெறாருன்னு வச்சுக்குவோம். அவங்க குடும்பத்திற்காக கடன் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மிதுன லக்னமாக இருக்க ஆறாம் பாவாதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சொத்து சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான கடனை வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இப்படி கிரக ரீதியாகும் பிரசன்னத்தில் நம்ம பார்த்தோம்னாலும் பிரசன்னமும் துல்லியமாக எடுத்து கொடுக்கும். ஆறாம் பாவம் பலமாக இருந்தால் இந்த கடன் எப்போ எந்த காலம் வரைக்கும் இருக்குங்கிறத நம்ம பிரசன்னத்தில் கண்டுபிடிக்கலாம். அது அந்த லக்ன ஆறாம் பாவாதிபதி லக்னத்தை கிராஸ் பண்ணி போகக்கூடிய காலம் எப்போ, எத்தனை மாதங்கள் வருது, எத்தனை வருஷம் வருது அப்படின்னு. இப்போ ஆறாம் பாவாதிபதியினுடைய தசையோ புத்தியோ நடத்துமேயானால், ஆறாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதியினுடைய தசை புத்தி நடத்துமேயானால், ஆறில் நின்ற ஒரு கிரகம் தசை புத்தி நடத்துமேயானால், ஆறாம் பாவாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துமேயானால், கேதுவனுடைய நட்சத்திரத்தில் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தோ, பூசம் உத்திரட்டாதி அனுஷம் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்தோ, அல்லது செவ்வாயினுடைய மிருகசீஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தோ கிரகங்கள் இருந்தால் ஏதாவது ஒரு வழியில் கடன் இருக்கும். இதில் அபரிவிதமான கடன்கிறது கேது சனி முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, வழிபாட்டு முறையில் ருண விமோச்சன கணபதி, கணபதியில் ஒரு 64 பிள்ளையார் இருக்கு. அதில் ருண விமோச்சன கணபதின்னு ஒரு மந்திரம். இந்த மந்திரம் நெட்டில் கிடைக்கும், யூடியூப்ல கிடைக்கும். மந்திரங்களை எடுத்து பிள்ளையார், மஞ்ச பிள்ளையார் பிடிச்சு வச்சு, உங்கள் கையாலேயே பிடிச்சு வச்சு இந்த ருண விமோச்சன கணபதி மந்திரத்தை 108 தடவை ஜெபம் பண்ணி சுவாமிக்கு வெத்தலை பாக்கு பழம் நைவேத்தியம் பண்ணி அதை ஒரு 48 நாள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்து 49வது நாள் பூர்த்தி பண்ணி அதை கொண்டு போய் நதியில் விட்டுட்டோம்னா இந்த கடனுடைய சுமை குறையும். அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய மந்திரங்களில் தாரித்ரிய துக்க தகன ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. தரித்திரம் துக்கம் ரெண்டையும் எரிக்கக்கூடிய தகன ஸ்தோத்திரம். அப்போ தாரித்ரிய துக்க தகன சிவஸ்தோத்திரம்னு ஒரு இதை டெய்லி கேட்கலாம், அல்லது நீங்கள் பாராயணம் பண்ணலாம், படிக்கலாம். இதையும் தொடர்ந்து நீங்கள் கேட்டுகிட்டே வர்றதன் மூலமாகவும் சொல்லிகிட்டே வர்றதன் மூலமாகவும் ரொம்ப ஒரு கடன் அடைக்கக்கூடிய விசேஷமான பலன் இதில் உங்களுக்கு கிடைக்கும். இதை டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஜெபம் பண்ணிக்கிட்டே வரணும். பொதுவாக என்ன கிரகத்தினால இந்த கடன் வருதுன்னு ஜாதகத்தை பார்த்து அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்து அதுக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலங்களில் போய் பண்ணக்கூடியது ஒரு முறை. அது டீப்பாக போகக்கூடியது. பொதுவாக எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஜாதகத்தை பார்த்து தெரிய முடியலங்கிறவங்க ருண விமோச்சன கணபதி, ருணம்னா கடன், ருண விமோச்சன கணபதி மந்திரமும் தாரித்திரிய துக்க தகன ஸ்தோத்திரமும் ஏதாவது ஒரு கோவிலில் ருண விமோச்சன கணபதினா பிள்ளையாருக்கு முன்னாடியும், தாரித்திரிய துக்க தகன ஸ்தோத்திரம்னா பழங்கால சிவாலயத்துக்கு சிவலிங்கத்துக்கு முன்னாலேயும் உட்கார்ந்து டெய்லி நீங்கள் பாராயணம் பண்ணிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன் அடைஞ்சுக்கிட்டே வர்றதையும் அந்த கடனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் குறையிறதையும் கண்கூட அந்த தெய்வ அனுகிரகத்தினால நீங்கள் அனுபவிக்கலாம். இது என்னுடைய அனுபவத்திலையும் கண்ட உண்மை என்பதை இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.